ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இரண்டு நாட்கள் வந்து தொடர்ந்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணி அதுக்கடுத்து ஒரு லஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ பிக் பாஸ் அந்த சாட்டர்டே சண்டே முடிஞ்ச பிறகு அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஈவினிங்கில் ஒரு நல்ல ஒரு பார்ட்டி, கேக்கு, செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து வச்சுட்டு அதுக்கடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர், அதாவது நிறைய பேர் வந்து வெளியே போக வேண்டிய ஒரு அவசியம் இருந்திருக்கும். மீதி இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்குலாம் வந்து நான்வெஜ்ஜில் சும்மா Kamal Haasan லஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கிட்டத்தட்ட பொரி பொரி சிக்கன், மட்டன் சுக்கா, பொரிச்ச மீன், இறால் தொக்கு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட காம்போஸ் போட்டுட்டு சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டார் கமல் சார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ மிரண்டே போயிட்டாங்களாம், என்னடா இது இந்த வட்டம் வந்து ஒரு வட்டம் வேறு லெவலில், அதுவும் யுனிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வெளியே வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ கமல் சார் கிட்டேருந்து இந்த ஒரு கெஸ்டர் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு தருணம் அப்படின்ற மாதிரியும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புகழ் குரேஷி இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசியிருந்தாங்கல்ல, கமல் சார் துபாயில் ஒரு ஏதோ ஒரு ப்ரோக்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா பஜாரு, மாயா இது அது இதுன்னு சொல்லி கிண்டல் அடிச்சிருந்தானுங்க. ஸோ ஒரு ஃபன்னு இருக்குங்க, ஃபன் பண்ணலாம், ஓகே, அது வந்து பெரிய ஒரு விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் ரொம்ப கேவலமாக அது வந்து இரட்டை அர்த்தம் வசனங்கள் வச்சு நீங்கள் பண்ணுறீங்க. இன்னொன்று கமல் கமல் அப்படின்னு சொல்லி பேசுகிறது, ஒரு மரியாதை இல்லாமல் பேசுகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. இது வந்து வேணும்னே அவனுக்கு சாரி கேட்கலங்க புகழும் குரேஷியும். விஜய் டிவி ஒரு போடு போட்டிருக்கு மண்டேலே போட்டுட்டு, என்னடா நீங்கள் அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்டு, அவரை நீங்கள் இப்படி பேசலாமா, அவர் நீங்கள் மன்னிப்பு கேட்டு தான் நீங்கள் வந்து சேனல் பக்கமே வரணும், இல்லாட்டி தலை வச்சு கூட படக்கூடாது, ஓடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே தான் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அரண்டு போய் வீடியோ போட்டிருக்கானுங்க. சரியா, இதே ஸ்கிரிப்டை வந்து உங்கள் அம்மா அப்பாவை திட்டி எழுதி கொடுத்தா இவன் வந்து பேசிடுவானா புகழ்? நான் அவர் அப்படி தான் சொல்கிறார் புகழ், எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா நான் பாட்டு படிச்சிருவேன், எனக்கு தெரியல அப்படின்ட்டு. அதுக்கும் உங்கள் அம்மா அப்பாவை திட்டி திட்டி நான் எழுதி தரேன், நீ படிக்க முடியுமா உன்னால்? சும்மா பேசுகிறேங்கிறக்கா பேசக்கூடாது. எந்த ஒரு விமர்சனமும் வந்து பார்த்தீங்கன்னா டிக்னிஃபைடாக வை. நானும் தான் வச்சிருக்கேன் கமல் சார் மேலே, நான் விமர்சனம் வைக்கலன்னு சொல்ல மாட்டேன், சரியா? ஆனால் டிக்னிஃபைடாக வைங்க, கமல் சார் இப்படி பண்ணியிருக்க மாட்டான், இந்த மாதிரி எனக்கு பண்ணது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி ஃபன் பண்ணி பேசுங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான். அது வந்து நிறைய பேர் கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க, என்னப்பா நீங்கள் கமல் சாருக்கு மட்டும் குரல் கொடுக்குறீங்க, மாயா பற்றி என்னன்னு சொல்லலாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஃபெமினிசம் பேசுகிறவங்க வந்து குரல் எழுப்பிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் கமல் சார் சூப்பராக பதிலடி கொடுத்தாரு. இங்கே பாரு, என்னை பற்றி எவனாவது பேசுகிறான் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் நான் எடுத்துப்பேன், மற்றபடி எவன்லாம் பேசிட்டு போகிறான் எனக்கு பற்றி கவலையே கிடையாது, எல்லாம் வந்து சுய இன்பத்துக்காக வந்து பண்ணுறானுங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு மேலே சொல்ல முடியாது ஒருத்தனை அசிங்கப்படுத்துறதுக்கு. சுய இன்பம்னா உங்களுக்கு தெரியும் எதுக்கு என்ன மீன் பண்ணுறாருன்ட்டு, அதுக்கு தானே பண்ணுற உன்னால் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக போட்டு அடிச்சிட்டாரு. ஸோ அது வேற லெவல் பதிலடியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்தணன் அவர்கள் அவர் உங்களுக்கு தெரியும், பிஸ்மி டீம், அவங்க வலைப்பேச்சு டீமு. ஸோ அவர் சொல்லியிருந்தார் என்ன அப்படின்னா, ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தார். அதாவது அவரும் விமர்சனங்கள் நிறையா கமல் சார் மேலே வச்சிருக்காரு, அவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இந்த விமர்சனம் அப்படிங்கிறது, புகழ்லாம் சின்ன பையன், ஆ அம்சிகரில் இருக்கான், கமல் சார்லாம் ஹாஸ்டலில் இருக்கார், நீ என்ன ஏணி வச்சு எடுத்தாலும் நாலு ஜென்மம் வேணும்டா, பேசாம மூடிட்டு இருக்குடா அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் போட்டிருந்தார். அது செமையாக இருந்தது. அடுத்து வந்து கமல் சாருடைய படத்துடைய update, K S two thirty four Thug Life ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஷூட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட இரவும் பகலாக நடந்து ஒரு ஷெடியூலே முடிச்சிடுறாங்களாம், சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக கமல் சார் வந்து பண்ண போகிறாராம். அது மட்டும் இல்லாமல் முப்பது வருட காலம் ஒன்று இவருக்கு கமல் சார் கதை பிடிக்குமா, இல்லை மணிரத்னம் அவர்களுக்கு கதை பிடிக்குமா, இல்லை ரெண்டு பேருக்கும் வந்து பிடிக்காமல் போயிருமா, இந்த மாதிரியே தான் போயிட்டு இருந்துச்சு போல். அதுக்கடுத்து அது மெட்டீரியலைஸ் ஆகி ஆகி முப்பது வருஷம் ஆயிருக்கு, சரியா? அதனால தான் இவ்வளோ டிலே. அடுத்து K S two thirty seven content ரொம்ப பயங்கரமாக இருக்குது. எனக்கு கண்டென்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் நான் அந்த படத்தை பண்ண போகிறோம், நானும் மணிரத்னம் ஜாயின் பண்ண போகிறோம். So K S two thirty seven கூடிய விரைவில் ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிலீஸ் அப்படின்றத வந்து ஓப்பனாக சொல்லிட்டார். அப்புறம் கல்கி கமல் சார் வில்லனா பண்ணுறாருல, அது வந்து மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. மே ஒன்பதாம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ். இன்னும் கமல் சாரோடைய கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வெளியே வரல, ரொம்ப அமைதியாக வச்சுருக்காங்க, சரியா? இந்தியன் டூ சம்மரில் ரிலீஸ் ஆகுது, இன்னும் டேட் ஃபைனல் ஆகலை. Maybe April or May June எந்த இதனால இருக்கலாம். Indian three Deepavali, Indian three ready ஆயிடுச்சு, இந்தியன் டூ தான் இப்போ ஷூட்டிங் கொஞ்சம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கேஎஸ் டூ தேர்ட்டி த்ரீ நம்ம ஹெச் வினோத் அவர்களுடைய படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்துச்சு. அது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப்பே ஆகலை. அவர் கதையை கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் கமல் சார் வந்து அப்ரூவல் கொடுக்காதனால அந்த கதை ட்ராப் ஆகலை. அதுக்குள்ளேயும் தீரன் அதிகாரம் டூ, அதுக்கு வந்து வினோத் அவர்கள் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, சரிங்களா? ஏன்னா கமல் சார் இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு டேட் கொடுத்த பிறகு அதை வந்து அனலைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசி வச்சிருக்காங்க. பட் it's not drop. அது இன்னும் ஒரு டிஸ்கஷனில் போயிட்டு அதுக்கடுத்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது அந்த முடிவுக்கு அப்புறம் தான் தெரியும். இப்போதைக்கு ட்ராப் கிடையாது, அது கூடிய விரைவில் ஆரம்பிக்க போகிற மாதிரி தான் நமக்கு கிடைத்த தகவல், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை அடுத்தது சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.